பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையில நீங்க கோடா கோடியாய் பெருகுவீர்களாக இயேசுவின் நாமத்துல நான் உங்களை வாழ்த்துறேன். நிச்சயமாகவே இது கர்த்தருடைய வார்த்தை. நீங்க நிச்சயமாய் கோடா கோடியாய் பெருகுவீர்கள். உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். பாருங்க, நாங்கெல்லாம் இந்த விசுவாசத்தை கற்றுக்கொண்ட நாளில் 2006 2007ஆம் ஆண்டுகளில் தான் முதல் முதல்ல இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற செய்திகளெல்லாம் நான் கேட்க பழகுனேன். பாருங்க, எங்களுக்கு இவ்விதமாக போதிக்கிறதுக்கு அன்னைக்கு யூடியூபோ மற்ற இப்படிப்பட்ட செய்திகளோ இல்லை. பாருங்க, எவ்வளோ கஷ்டம், ஒவ்வொரு தேவைகளின் போதும் ஒவ்வொரு கஷ்டங்களின் போதும் வார்த்தைகளை தேடி அலசி ஆராய்வோம் பாருங்க. அப்போ அந்த கர்த்தர் நல்லவர் அப்படிங்கிற சத்தியத்தை நான் கேட்கும்போது அவ்வளோ ஆவலா இதை கற்றுக்கொள்ள தொடங்கினேன் பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை கேட்கிற உங்கள் காதுகள் பாக்கியம் உள்ளவைகளாக இருக்கிறது. அதனால ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். நான் ரொம்ப அப்படியே பசியிலையும் தாகத்திலையும் வார்த்தைக்காக ஏங்கி அலைந்து தேடுனதுனால இந்த வார்த்தைகளை இன்றைக்கு நான் இவ்வளோ ஒரு வாஞ்சையோடும் ஆசையாகவும் நான் போதித்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள், எல்லா மகிமையும் அவருக்கு தான். பாருங்க, இன்னைக்கும் கூட நம்ம விசுவாசத்தை தொடர்ந்து கற்றுக்கொண்டே வர்றோம். பிள்ளைகளுக்காக எப்படி நம்ம வசனங்களை விசுவாசிக்கணும், நேற்றைய தினத்துல பார்த்தோம் வயதானவர்களுக்காக எப்படி வார்த்தைகளை விசுவாசிக்கணும், நம்மளுடைய முற்பிதாக்கள் எப்படி முதிர் வயதுல அவர்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்கள், 120 140 இந்த மாதிரி வயசு வரைக்கும் அவங்க வாழ்ந்தாங்க. தாவீது ராஜா எப்படி முதிர் வயதுல காலூன்றி எழுந்து நின்று ஜனங்களோடு கூட பேசினார். இப்படி எல்லாம் நம்ம பார்த்தோம் பாருங்க. இன்றைக்கும் கூட இந்த வசனங்களை எப்படி விசுவாசிக்கிறது, எப்படி இருதயத்துல வைக்கிறது, உங்க கண்களை விட்டு இது பிரியாது இருக்கட்டும் அப்படின்னா எப்படி கண்களை விட்டு பிரியாம இருக்கிறது, எப்போ நம்ம பைபிள் இப்படி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறதா, அதுக்கான அர்த்தத்தை பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு சிலர் கேட்குறீங்க, கமெண்ட் எழுதுறீங்க, என்னன்னா என்னுடைய கஷ்டம் இன்னும் தீரவே இல்லை, என்னுடைய கடன் இன்னும் தீரலை அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நீங்க வார்த்தைகளை அதாவது முதல்ல நம்ம சந்தோஷமா இருக்க பழகிடணும். இந்த பிரச்சனைகளை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்குள்ள அந்த சந்தோஷமே இருக்காது. பாருங்க, கர்த்தர் ஒருத்தவங்களை எடுத்து பயன்படுத்த தொடங்க போறாருங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, ஆண்டவர் உங்களுக்கு ஆழமாக இந்த விசுவாசத்தின் காரியங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீங்க அதை கற்றுக்கொள்ளணும். உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறார். அநேகருக்கு நீங்க இந்த விசுவாசத்தை போதிக்க போறீங்க. அப்ப நம்ம ரொம்ப கருத்தா படிக்கணும். உடனே நம்ம +2 எக்ஸாம் எழுதிட முடியுமா? உடனே நம்ம காலேஜ்ல சேர்ந்துட முடியுமா?
எல்கேஜியில் ஜாயின் பண்ணுறோம். இப்போ விசுவாசத்தை நம்ம கற்றுக்கொள்ள தொடங்குறோம். அடுத்தது யூகேஜி, அடுத்தது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்போம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம பிரச்சனைகளை தாண்டி தாண்டி தாண்டி, பிரச்சனை இல்லாமல் நம்மளுக்கு ஜெயமே கிடையாது. ஒரு பிரச்சனையும் சோதனைகளையும் தாண்டி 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 தான் நம்ம ஜெயத்தை பார்க்க போகிறோம். நம்ம பரீட்சை எழுதாம எப்படி பாஸ் பண்ண முடியும்? நம்ம ஜெயிக்கிறவர்கள்னு எப்படி தெரியும் மற்றவங்களுக்கு? அப்போ நம்ம பரீட்சை எழுத வேண்டி இருக்குது பாருங்க. இந்த விசுவாச பாடத்துல இந்த கடன்கிற பிரச்சனையை நான் எப்படி தாண்டி நான் மேலே ஏறி வரப்போறேன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சவால் பாருங்க. அதுல நிச்சயமாய் நாம் வெற்றி பெற போறோம். அதனால கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற பாடத்தை, இன்னைக்கு இருக்கிற இந்த விசுவாச பாடத்தை எப்படி நான் வசனங்களை இருதயத்துல வைத்து இந்த தேவையை நான் எப்படி சந்திக்க முடியும், வசனத்தை வச்சு நான் எப்படி ஜெயிக்க முடியும், மனுஷங்க கண்களை எப்படி நான் தயவை பெற்றுக்கொள்ள முடியும், இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி காப்பாற்றப்பட முடியும், எப்படி நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், கஷ்டத்திலிருந்து நான் எப்படி செழிப்புக்குள்ள வர முடியும், ஆசீர்வாதத்துக்குள்ள வர முடியும், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக தான் நம்ம வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்க்க வேண்டும். அப்ப இந்த வசனங்களை எப்படி இருதயத்துக்குள்ள வச்சு காத்து கொள்றதுங்கிறது தான் இன்றைக்கு நம்ம படிக்க போறோம் பாருங்க. இந்த இருதயத்தை முழுக்க முழுக்க வார்த்தைக்காக தான் நம்ம ஒதுக்கி வச்சிடணும். இந்த இருதயம் முழுவதும், நம்மளுடைய மனதும் முழுவதும், முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருக்கணும்னு தான் இன்னைக்கு வசனம் நமக்கு போதிக்கிறது பாருங்க. இன்றைக்கு எப்படி நம்ம கண்களை விட்டு பிரியாம இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் பாருங்க. நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 20-21 வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 4:20-21. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? கவனிக்கணும், செவியை சாய்க்கணும். இது எப்பவுமே நம்ம திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஓ, இந்த வசனம் தானே எனக்கு தெரியும் நம்ம எடுத்துடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தைகள்ல நம்ம நிச்சயமாய் ஒரு விசுவாச பாடத்தை கற்றுக்கொள்வோம் பாருங்க. அடுத்தது 21வது வசனம், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். கண்ணை விட்டு பிரியாம இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு உங்களுக்கு இன்றைக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவை இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு வாரமா உங்களுக்கு என்ன மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கோம்? ஐயோ, இந்த அன்னைக்கு நம்மளுக்கு 10,000 ரூபாய், நம்ம பிள்ளைக்கு ஃபீஸை பே பண்ணணுமே, இந்த 10,000த்துக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த 10,000த்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு இரவும் பகலும் உங்க மைண்ட் என்னவா இருக்கும்? அந்த 10,000த்துக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த 10,000த்தையே தான் நினச்சிக்கிட்டு இருக்கும். நைட்டு படுக்கும்போது உங்க ஜபமெல்லாம், ஆண்டவரே எனக்கு இந்த 10,000 வேணும் ஆண்டவரே, இந்த 10,000த்தை தந்துருங்க ஆண்டவரே, தந்துருங்க ஆண்டவரேன்னு அந்த 10,000த்தை கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். காலையில தூங்கி எந்திரிச்சு, ஆண்டவரே இந்த 10,000 எனக்கு வரணும், ஆண்டவரே எனக்கு இந்த 10,000த்தை வரணும். அதுக்குள்ள செய்தியை கேட்குறீங்க. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஆண்டவரை துதிங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆண்டவரே வந்ததுக்காக ஸ்தோத்திரம், வந்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நம்ம என்ன ஆயிட்டோம், அப்படியே மிஷின் மாதிரி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
பிரியமானவர்களே, வசனத்தை எப்படி இருதயத்துக்குள்ள கொண்டு போறது, எப்படி கண்ணை விட்டு பிரியாம இருக்கணும்னா, இப்படிப்பட்ட தேவையும் இந்த ஃபீஸ் தேவைங்கிறது கர்த்தருக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கான வசனத்தை எடுத்து வச்சு அந்த வசனத்தின் மீது நம்மளுடைய இருதயத்தை பதிக்க வேண்டும். அதுதான் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. மனது வசனத்தின் மேல போகணும். அதுதான் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாகன்னா நம்மளுடைய மனதை வசனத்தின் மீது செலுத்த வேண்டும். நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப உங்களுக்கு புரியலைன்னா திரும்பவும் இன்னொரு முறை இதை ரீவைண்ட் பண்ணி கேளுங்க. திரும்ப திரும்பமா இதை போட்டு போட்டு கேட்டு பார்த்து விசுவாசத்துல அப்படிதான் நம்ம வளர முடியும் பாருங்க. ஒரு சில காரியங்கள் விசுவாசத்தை நான் கற்றுக்கொள்ளும் போது 10 முறை 20 முறைனாலும் ஒரே சத்தியத்தை கேட்டுக்கிட்டே இருந்திருக்கேன் பாருங்க. அது என் மண்டைக்குள்ள இறங்குற வரைக்கும், எனக்கு புரியற வரைக்கும், அதனாலதான் என்னால போதிக்க முடியுது பாருங்க. இதையே நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சில நேரம் கவலைகள்னால நம்ம மைண்ட் என்ன ஆகும், அழுகையா வரும், தூக்கம் வராது. அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன்னா வசனத்தையே சொல்லிக்கிட்டு இருப்போம் பாருங்க. வசனத்தை சொல்ல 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 நம்மளுக்குள்ள இருந்து அந்த விசுவாசம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்கும். அப்போ உங்களோட சந்தோஷம் போகாது. வசனம் உள்ளுக்குள்ள வரும்போது இருதயத்துக்குள்ள அந்த சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கவலைகள் உங்களை ஆளுகை செய்யாது. புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக. வசனத்தை கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம மனதுக்குள்ள கொண்டு வர்றது, உள் மனது ஆழ் மனதுக்குள்ள வசனம் போகணும். ஆண்டவரே, என் தேவையெல்லாம் நீர் சந்திப்பீர், அதனால நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது விசுவாசம் உள்ள வார்த்தைகள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அந்த விசுவாசம் உள்ள ஜெபத்துக்கு நீங்க சீக்கிரமாக பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். உங்க சந்தோஷமும் போகாது, கவலை வராது, துக்கம் வராது. நீங்க சந்தோஷமாவே இருப்பீங்க. அந்த சந்தோஷமானது உங்களுடைய ஜெபத்துக்கான பதிலை சீக்கிரமாய் கொண்டு வரும். இதுதான் விசுவாச பிரமாணங்கள்ல இதுதான் ரகசியங்கள் பாருங்க. விசுவாசத்தின் ரகசியங்களை போதித்து கொண்டிருக்கிற. அப்போ அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். கர்த்தாவே என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய தேவையெல்லாம் நீர் சந்திக்கிறீர். அதனால இந்த 10,000 ஃபீஸை குறித்து நான் கவலைப்பட போறதில்ல. என்னுடைய கடன் இவ்வளோ இருக்கு, இந்த அன்னைக்குள்ள பே பண்ணணும்னு இருக்கு, நீங்க எல்லாத்தையும் எனக்காக கட்டி முடிக்க போகிறீர். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் நிறைவாக்குவேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அதனால நான் கவலைப்படாம நிம்மதியா இருக்கிறேன். அந்த விதமாய் நீங்க பேசும்போது நீங்க விசுவாசத்துல இருக்கிறீங்க. விசுவாசத்துல ஒரு அடியை எடுத்து வைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் அதை ஹானர் பண்ணுவாரு. உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவுதுன்ற வசனம் அந்த இடத்துல பரிபூர்ணமாகும். ஹல்லேலூயா.
பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க. அவை 22வது வசனம், நீதிமொழிகள் 4:22. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். இந்த வசனங்கள் இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம் பாருங்க. இந்த சத்தியத்தை எல்லாம் விசுவாசத்தின் பாடங்களை நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கும் போது அவைகள் வந்து ஜீவனும் நம்மளுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் பாருங்க. இந்த மாதிரி டீச்சிங் எல்லாம் கொண்டு வந்தவர் வந்து கென்னத் ஹேகின்றவர், ஒரு பெரிய ஊழியக்காரர் பாருங்க. அந்த ஊழியக்காரருக்கு 16 வயதுல என்னாச்சு அப்படின்னா அப்படியே பெட் ரிட்டன் ஆயிட்டாரு. 16 வயசு ஒரு சின்ன வாலிப பையனா இருக்கும்போது அவர்னால எழுந்து நடக்க முடியல, ஃபுல்லா எல்லாமே பெட்டு. ஒரு 16 வயசு பையனுக்கு எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும் பாருங்க. அப்படியே பெட் ரிட்டன் ஆயிட்டாரு. அந்த நேரத்துல இந்த மாதிரி விசுவாச செய்திகள் அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் அப்படிங்கிற சத்தியத்தை இவர் கேட்டிருக்கிறாரு. மார்க் 11:23, 24 வசனத்தை இவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க பாருங்க அந்த நாட்கள்ல. மார்க் 11:23, 24 பாருங்களேன். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தை அவர் கேள்விப்பட்டாரு. அடுத்தது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த வசனத்தையே திரும்ப திரும்ப திரும்பவுமா சொல்லிக்கிட்டே இருந்திருக்கார். தன்னுடைய மரண படுக்கையில இருதய வியாதி, என்னென்னமோ வியாதி, பிளட்ல ஏதோ மிஸ்டேக்கு, அவ்வளோ ஒரு மரண படுக்கையில இருந்திருக்காரு 16 வயசு வாலிபனாக. இந்த வசனங்களை திரும்ப திரும்பவுமா சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு பாருங்க. எத்தனையோ மாதங்கள் படுக்கையில இருந்திருக்கிறாரு பாருங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இந்த 16 மாதம் படுக்கையில இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு நாள் அவர் அறியாம கால் எடுத்து கீழே வச்சிருக்காரு. கீழே வைக்கும்போது எப்படியோ விழுக போயிருக்கிறாரு. விழுக போனவர் எதேதோ பிடிச்சி நின்று எப்படியோ அப்படியே நடந்திருக்காரு. நடக்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் நடக்கும்போது 1000 ஊசிய பாதத்துல குத்துனா எப்படி இருக்கும், அவ்வளோ வலி வலிச்சுதான். அந்த வலியோடும் வேதனையோடும் அப்படியே நடந்தார். அன்னைக்கு நடந்தவர் 86 வயது வரைக்கும் அவர் விசுவாசத்தின் எத்தனையோ சத்தியங்களை போதித்திருக்கிறார். அதெல்லாம் தான் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். கென்னத் ஹேகின் என்ற மகா பெரிய ஊழியக்காரர் பாருங்க. அவர் கற்றுக் கொடுத்த விசுவாசம் எல்லாம் இந்த மார்க் 11:23, 24. பிரியமானவர்களே, வசனங்களின் மீது நம்மளுடைய கண்களை பதிக்க வேண்டும். வசனத்தின் மீது நம்ம கண்ணை எடுக்கவே கூடாது. பிரச்சனையின் மேல ஐயோ நான் இப்படி மரணப்படுக்கையில் இருக்கேனே, நான் இப்படி கிடக்குறேனேன்னு அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னு அப்படியே போய் சேர்ந்திருப்பாரு.
ஆனா அந்த நேரத்துல அவருக்கு யாரோ வந்து இந்த வசனங்களை சொல்லி அவர் இந்த வசனங்களையே இரவும் பகலும் தியானித்து கொண்டே இருந்து அதனால என்னாச்சு, அவர் அறியாம காலை பெட்டிலிருந்து எடுத்து கீழே வச்சு நடக்க தொடங்கினவர் பாருங்க. பிரியமானவர்களே, நம்மளை கொண்டு ஆண்டவர் இப்படிதான் விசுவாசத்தை போதிக்கிறவர்களாக, அநேகருக்கு இந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களாக நம்மளெல்லாம் ஆக்கணுங்கிறது தான் ஆண்டவருடைய நோக்கம், திட்டம். அதுக்கு நம்மளை அர்ப்பணிப்போம். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்தின் கஷ்டங்கள், தேவைகள் எதுவாக இருந்தாலும், குடும்பத்தின் தேவைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகளின் மீது உங்களுடைய இருதயத்தை வைக்காம, மனதை அதன் மீது வைக்காம, அதுக்கான வசனங்களை, வாக்குத்தத்தங்களின் மீது உங்களுடைய கண்களை நீங்க பதிக்கும் போது நிச்சயமாகவே அவைகள் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும், உங்களுக்கு ஜீவனை கொண்டு வரும். அதுதான் நீதிமொழிகள் 4:22. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமும். உங்க உடலெல்லாம் ஆரோக்கியமா இருக்கும், எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமா இருக்கும். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே, அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.